நேயர்கள் அனைவருக்கும் இதயம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. இதயம் தொடரிலிருந்து விலகியது ஏன்? ரசிகர்களின் கேள்விக்கு பரீனா பதில். இதயம் சீசன் டூ தொடரில் இருந்து விலகியது குறித்து நடிகை பரீனா ஆசாத் விளக்கம் அளித்துள்ளார். அதில் தனிப்பட்ட காரணத்தினால் விலகியதாக கூறியுள்ளார். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஒளிபரப்பாகி வரும் இதயம் சீரியலின் முதல் பாகம் கடந்த மார்ச்சில் நிறைவடைந்தது. அறுநூத்தி நாற்பது எபிசோடுகள் சென்ற இந்த தொடரில் மித்ரா கதாபாத்திரத்தில் நடிகை ஃபரீனா ஆசாத் நடித்திருந்தார். தற்போது இதன் இரண்டாவது பாகத்தில் புதிய நடிகர் நடிகைகளுடன் ஒளிபரப்பாகி வருகிறது. இதில் மித்ரா கதாபாத்திரத்தில் வேறு ஒரு நடிகை நடித்து வருவதால் ரசிகர்களின் அதிர்ச்சி அடைந்தார்கள். இது குறித்து ரசிகர்கள் அன்பு மழையாக கேள்வி கேட்டதால் நடிகை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதில் அளித்துள்ளார். அதில் ஒரு ரசிகர், அக்கா நான் உங்களுக்காகத்தான் இதயம் சீரியலை பார்த்து வந்தேன் என கூறினார். மற்றொருவர், நீங்கள் இல்லாமல் சீரியல் பார்க்கவே பிடிக்கவில்லை என்று கூறினார். இந்த குறுஞ்ச இந்த குறுஞ்செய்தி பதிவுகளுக்கு பரீனா ஆசாத் உங்கள் அன்புக்கு நன்றி, எனது தனிப்பட்ட காரணங்களால் சீரியலிலிருந்து விலகினேன், அடுத்த சீரியலில் பார்க்கலாம் என கூறியுள்ளார். இவ்வாறாக எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி பல சீரியல்களின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்ல இருக்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.